Hi family, good morning, happy Sunday.
இங்கே பாருங்க, எங்கள் சிவாவோட கண்ணு வீங்கி இருக்கு. சிவா கண்ணை காட்டு சாமி. இதே பாருங்க,
இதுல வந்து எறும்பு கடிச்சிது, எறும்பு கடிச்சித.
எறும்பு கடிச்சுதா? சரிடி.
அடுத்தது எல்லா வேலையும் முடிச்சுட்டு டீ குடிக்க உட்காந்தாச்சு.
இன்னும் எல்லா வேலையும் முடிக்கல.
நேற்று நைட்டு பால் வேணும்னா நைட்டு கொஞ்சம் சுட வச்சு குடிச்சிட்டு அதை வச்சு இந்த மீதி காலைல அஞ்சு டீ போட்டா பாருங்க. சிவா வேற காலையிலே அந்த பிஸ்கெட்டை தொட்டு சாப்பிட்ற வரையும் இப்படி இப்படி அலமோதிட்டே தான் இருப்பான். டீயை குடிச்சிட்டு அடுத்த கட்ட வேலைக்கு போக வேண்டியதுதான். வேறுங்க, காலையிலே வந்து மார்க்கெட்டுக்கு வந்தேன். தான் அந்த மத்தி மீன் தான் நம்ம வாங்க போகிறோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், விலையும் கம்மி. காலையிலே போயிட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு கிலோ கவலை மீனை வாங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நிற்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிலோ நூறுரூவா. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. அதனால் நின்று வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரேன். இப்போ அடுத்து இதை க்ளீன் பண்ணும். நான் எப்பயுமே வந்து இந்த மீன் வாங்கிட்டு வந்தால் வீட்டில் வந்து ஒரு டைம் சுத்தம் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து இந்த ரெக்கையை வந்து மோஸ்ட்லி எடுக்க மாட்டாங்க. கிட்ட இந்த இருக்குல்ல, இது எடுக்க மாட்டாங்க அவங்க. ஏன்னா அவங்க அரிஜினல் டக்கு டக்குன்னு வெட்டி போடுவாங்க.
ம்
இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கனால வெட்ட முடியாது. ஒரு கிலோவே பாருங்கள் இவ்வளோ இருக்கும், வெட்ட முடியாது. அதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு டைம் நல்லா செதில் அடித்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்பயுமே அலசி தான் போடுவேன்.
முடிஞ்சுதா?
அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், இவங்களுக்கு இதை எடுத்துகிட்டு வந்து அலசி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா இவங்க குழம்பு வைப்பாங்க. சரி, நீங்கள் போங்க, இந்தாங்க.
வேண்டாம், அவ்வளோதாங்க. மீன் அலசியாச்சு. நான் வந்து மீன் குழம்புக்கு இப்போதான் இங்கே பாருங்க வெங்காயம் வணக்கி விட்டுட்டு இருக்கிறேன். அவர் வந்து சிக்கன் அலசிட்டு இருக்கிறாரு. எங்கள் மாமனாரும் அப்புறம் எங்கள் பாட்டியும் வந்தாங்களா, அவங்க சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால பிரியாணி போடலாம் அப்படின்னு அவங்க அலசிட்டு இருக்கிறாங்க.
ம் முடி வெட்டி விட்றதுக்கு வந்து அவனை தூக்கிட்டு வந்திருக்காரு அவர். பாட்டி இப்போ தான் டீ குடிச்சிட்ருக்காங்க. குள்ள என்ன நீ ரெடி பண்ணிட்டியா? நான் வரேன்.
புளி கரைச்சிட்டு இருக்கிறேன்.
புளி கரைச்சி வச்சுட்ருக்கேன் மீன் குழம்பு. இதுதான் மீன் அலசி வச்சாச்சு. அதில் வறுக்கிறது பாதி. அப்புறம் இவங்க திடீர்னு வந்து பாருங்கள் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா. பிரியாணி போட்டுடலாம், அப்புறம் எல்லாம் நா நாலஞ்சு பேர் இருக்கும்ல, நம்மளும் சாப்பிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிடலான்னு இப்போ அடுத்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா போயிட்டு புதினா, மல்லி, மிளகாத்தூள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்
நம்ம பட்ஜெட் எல்லாம் லோ பட்ஜெட் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்பா வந்து இன்றைக்கி கறி எடுத்துட்டு வந்துட்டாரு, நாங்கள் வந்து நூறுரூவாய்க்கு மீன் வாங்கிட்டோம். அதனால இதை இன்றைக்கி நல்லா ஒரு தட்டப்படலாம் ரெடி பண்ணி நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ற முடிவில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஆமாம், இங்கே பாருங்க ஆ ஆமாங்க.
வா சீக்கிரம் போயிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பத்து ரூபா பட்டக்கிராம் மட்டும் வாங்கிட்டு வா, சீக்கிரம் வா.
இதை மட்டும் புதினா.
அவர் வேற காலையில் தண்ணியை போட்டாருங்க. அவர் ஃபன் பண்ணுவார் அப்புறம்
ஆமாங்க, நீ என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாரு.
கடைசியில் திருந்த மாட்டார் போல. நீ எதாவது சொல்கிறியா கேவி?
ம்.
உன் மோனை பற்றி எதாவது சொல்கிறியா? ஆ உன் மாமன்
அவன் என்ன பண்ணுறான், குடிச்சிட்டு ஊரில் வம்பளத்துறான், சாராயம் குடிக்க போகிறான்.
ஆ மாதிரிலாம் எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்து எதாவது செஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஆமாம்
சரி அதான் இந்த வருஷம் வர சொல்லி இந்த வாரம் மாதிரி இருபத்தஞ்சில் முத முத உருப்படியாக நல்ல காரியம்லாம் பண்ணலன்னு குடும்பத்தோடு கூப்பிட்டு எல்லாம் ரெடி பண்ண. அதுக்கே பாருங்கள் காலையில் குடிச்சு வந்துட்டார்.
ஆமாம், அவர் எப்பவுமே திருந்த மாட்டார்.
அதெல்லாம் விட்டுறதுங்க, ஒரு போகிற போக்கில் போகட்டும், அப்படியே விட்டு பிடிச்சிக்க வேண்டியதான். ஃபுல்லாக குழம்பு வச்சு மீனை போட்டுட்ருக்குறா. அதே எண்ணெய் எண்ணி போடுறா பார்த்தீங்களா இல்லையா?
இல்லைங்க, தண்ணி இல்லை, அப்படியே அள்ளி போட்டால் தண்ணி உள்ளே போயிடும்ல.
ஆமாம், இதுக்கே நான் பக்காவாக க்ளீன் பண்ணிருக்கேன் இன்றைக்கலாம். பத்து வாட்டிக்கு மேலே அதை அலசியிருக்கேன்.
ஆமாம்
அப்போ தான் நான் சாப்பிடுவேன் மீன் குழம்பு. நானே செய்யணும், எந்த கறியாக இருந்தாலும் இருந்தாலும் நானே க்ளீன் பண்ணால் தான் நான் சாப்பிடுவேன்.
ஆமாம். அது இல்லாமல் வறுத்துருவோங்க. ஏன்னா இவ்வளவும் குழம்புல போட்டால்.
ஆமாம், இது சின்ன சின்னதாக இருக்குல்ல, அப்படியே குட்டி குட்டியாக பொரிச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்
சிவாவுக்கும் பிடிக்கும், அதனால தான் ரெடி பண்ணிகிட்ருக்கா.
ஆமாம். அதெல்லாம் காட்டாது.
எல்லாத்தையும் குள்ளாய் ரெடி பண்ணிட்டா. வீடு எப்படி கிடக்கு பார்த்தீங்களா அலங்கோலமாக. கடைக்கு வாங்கின பொருள்லாம் இப்போ யூஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்
முட்டை, அது வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே அதுலேயே இருக்குது. இது இது வரைக்கும் இந்த அளவுக்குலாம் தடப்படலாம் எதுவும் செஞ்சு சாப்பிட்டது. தடப்படலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதே ஒன்றும் பெரிய ஒர்த்துலாம் செலவுலாம் பண்ணல அதிகமாக. முந்நூறுரூவாக்குள்ளே முந்நூறுரூவான்னு வச்சுக்கலாம் அதிகபட்சம் அவ்வளோ செலவு. இதில் வேலை மெனக்கிட்டு செய்யணும். அப்புறம் முக்கியமாக இதை வீடியோ எடுக்கணும். ஃபுல்லாக தான் இல்லை ரொம்ப இன்றைக்கி வேலை அதிகம்.
ஆமாம். இதை புழிஞ்சு விடுமாம்மா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
நான் வரேன் வரேன் வரேன். கடைக்கு போயிட்டு பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அம்மா வாங்கிட்டு வந்துங்க பாருங்கள்.
ஒன்று தேவையில்லாத வேலையை ஏன் வெட்டி செலவு பண்ணுற?
எத்தனை வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள் அவங்க அதுக்குள்ளே.
உன்னை
ஏன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சுங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஃபுல்லாக இப்போ ஓரம் ஒதுங்க எடுத்து வைக்கலாம். ஏன்னா அப்புறம் வந்தால் பாருங்கள் மேலே இருந்தாலும் ஹைட்டு பத்தாதில்ல, அதனால் அடுப்பு எடுத்து கீழே வாட்டமாக வைக்கணும். இப்போ
ரெண்டாவை நறுக்கி அப்படியே நாலாக நறுக்கி போடு. நீட்டு நீட்டாக வேணாம்.
இப்படிதான் கேள்வி போடணும்.
சரி போடு.
ஊற வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி வெட்டிட்டா. என்னடி பண்ணுற அடுத்து?
அடுப்பு தைக்கிறேன்.
அடுத்து குண்டானை கழுவிட்டு வந்து குண்டானே அடுப்பு செட் பண்ணி கொடுத்துட்டேன். எல்லா வேலையும் ஃபுல்லாகி முடித்து பக்கத்தில் எடுத்து வச்சிட்டேன். செஞ்சானா நாங்கள் சாப்பிட போகிற பாருங்க. கேள்வி வெத்தலை பாக்கு போட ஆரம்பிச்சிச்சு. சிவாவை தூக்கிட்டு உங்கள் முடி வெட்ட கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கா எங்களுக்கு. நான் சாப்பிட்டேன். ஏன்னா அப்புறம் மதியம் ரெடியாக வரதுக்குள்ளே டைம் ஆகிடும் போல். மணி இப்போ பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதான் அப்படியே பாட்டிக்கெலாம் சாப்பாடு விட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டா.
அரிசி கழுவி கொடுக்குறாங்கங்க. என்ன மாமா?
சிவா முடி வெட்டிட்டு வந்துட்டான். சிவா சிவா என்ன அப்புறம் முடி வெட்டு வந்துட்டியா? குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருக்கான். குள்ளா இதை பாருங்க. அடுத்தது மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டா. உப்பு காரம் பார்க்க சொல்லி ஒன்று ஒன்று பொரிச்சு எடுத்து வச்சிருக்கா. அதை பார்த்துட்டு அடுத்து இதை ஃபுல்லாக போட்டு எடுக்க வேண்டியதான். அடுத்தது கொல்லைக்கு வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து வாழை இலை பிச்சுட்டு போகலான்னு வந்தாங்க. வாழை இலை பிச்சு வச்சு அடுத்து கிளம்ப வேண்டியதான். எல்லாமே முடிஞ்சு பிஸிவாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க இந்தாண்டா சாப்பிட்றதுக்கு. அவருங்க இலையை பிச்சுட்டு வந்து அலசி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். பிரியாணி ரெடி ஆகிடுச்சி, மீனும் ரெடி ஆகிடுச்சி. ஓப்பன் ஓப்பன் பண்ணுங்க. அதான் ரெடி ஆகிடுச்சுங்க.
குள்ளாய் போட்ட நொய் அரிசி பிரியாணி இன்றைக்கி sunday special. நான் மீன் பொரிச்சு வச்சுட்டா, பட் அதெல்லாம் இப்போ சாப்பிட்றதில்ல, அது சாயங்காலம். என்னம்மா அப்புறம் குள்ளாய் பாவம் ரொம்ப கஷ்டங்க. மணி ஒன்றரை ஆயிடுச்சு இது வரைக்கும் வேலையை முடிக்கவே. குள்ளாயை வந்து பரிமாற ஆரம்பிச்சிட்டா. போடுமா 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 போதுமா போதுமா. சிவா சிவா என்ன பிரியாணி சாப்பிட்றியா? எல்லாம் சாப்பிட உக்காந்துட்டாங்க. பாட்டி மட்டும் அங்கே போட்டு எடுத்துருவான்னு அங்கே உட்காந்துட்டாங்க.
ஆடா வா கேள்வியே.
நான் தாங்க sunday special. எல்லாம் ஒன்றா இருந்ததில்ல. ஃபஸ்ட்டு sunday தான் ஸ்டார்டிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம் ஒன்றா.
ஆமாம்,
நல்லா இருக்கா இது? நல்லா தான் உட்காரான். என்ன என்னமோ குரங்கு மாதிரி இப்படியே உட்காந்துருக்கேன்.
சாப்பிடும்.
என்ன குழம்பு மாதிரி உட்காந்துக்கா?
என்ன ஜீவா?
குழம்பு மாதிரி உட்காந்துக்கா.
ஏன்னா சாப்பிட்டாச்சுங்க. பாட்டியும் அப்பா எல்லாம் கிளம்புறேன்னாங்க. அதான் சரி கப்பில் சாப்பாடு போட்டு கொடுத்துட்ருக்கா. அப்புறம் கிளம்பியாச்சு. சிவா சிவாவுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் தாத்தா போகிறாருன்னா எனக்கு தான் போய் பண்ணுறான். வெத்தலை பாக்கு போகிறதுன்னு விட மாட்டேன். ரைட்டு, கொண்டி விட்டு வர்றதுக்கு சிவா வந்து விட மாட்டேங்கிறான், கூட ஒட்டிக்கிட்டே வரான் அவன். சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சாச்சுங்க. குள்ளாய்க்கு உள்ளே போ அலர்ஜி வந்துருச்சு, ஒரு மாதிரி டயர்டாக இருக்கேன். அவங்க எல்லாரையும் கொண்டு விட்டு வந்துட்டு அவங்க போயிட்டாங்க. அவர் எங்கேயோ கருவு மரம் வெட்டுறேன் குச்சி வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமாங்க ஆமாம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துமே இந்த அலர்ஜி சரியாகவே வரலங்க.
சரியாக போகலை,
அதனால அடுப்போட அனல் பட்டாலே வருது.
ஒத்துக்கலை,
என்னத்த சொல்கிறது, என் வீட்டுக்காரர் சொல்கிற மாதிரி பணக்காரங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் நமக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம்.
எல்லாம் நமக்கு வருது. இந்த விளாகில் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெட்டராக எடுத்து போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.
பாய்ங்க.